வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது அஜித் சார் அவர் நடிச்சிருந்த படங்கள் எல்லாத்தையுமே முதல் நாளே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஆகிய நம்ம எல்லாருமே கொண்டாடி இருக்கோம். இப்படி இருக்க அஜித் அவர்கள் இதுவரைக்கும் அவர் நடிச்சிருந்த எல்லா படங்களிலுமே முதல் நாளே அதிக கோடிகள் வசூல் பண்ண படங்கள் எது அப்படிங்கிற ஒரு டாப் ஃபைவ் லிஸ்ட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவது இடத்துல பார்க்க போகிற திரைப்படம் தான் ஆரம்பம். வெறும் அறுபது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் நூற்றி இருபது கோடி வசூல் பண்ணது மட்டும் இல்லாமல் முதல் நாளே ஒன்பதரை கோடிகள் வரைக்கும் ஆரம்பம் திரைப்படம் வசூல் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறமா நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா என்னை அறிந்தால். என்னை அறிந்தால் படமும் அறுபது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருந்தாலும் கிட்டத்தட்ட நூற்றி ஆறு கோடி ரூபாய் வரைக்கும் என்னை அறிந்தால் வசூல் பண்ணது மட்டும் இல்லாமல் முதல் நாளே பதினோரு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருந்தது. அடுத்ததாக மூணாவதாக பார்த்தீங்கன்னா வேதாளம் திரைப்படம் அறுபத்தி நாலு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணது மட்டும் இல்லாமல் முதல் நாளிலே பதினஞ்சரை கோடி வரைக்கும் வேதாளம் படம் வசூல் பண்ணியிருந்தது. அடுத்ததாக விவேகம் நூற்றி முப்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரித்து உலகம் முழுவதும் இரநூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருந்தாலும் முதல் நாளிலே விவேகம் படம் பதினாறு கோடிக்கும் மேலே வசூல் பண்ணியிருந்தது. இப்படி இருக்க முதலாவதாக பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு கோடி ரூபாய் வரைக்கும் எடுக்கப்பட்ட விஸ்வாசம் திரைப்படம் இது வரைக்கும் இரநூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவல் இது வரைக்கும் வெளியாகியிருக்கு. இப்படி இருக்க உலகம் முழுவதும் பேட்ட படத்தோட போட்டியா விஸ்வாசம் படம் களம் இறங்கியிருந்தாலும் கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய்க்கும் மேலே முதல் நாளே விஸ்வாசம் படம் வசூல் பண்ணியிருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் அஜித் சார் பார்த்தீங்கன்னா அவர் பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் அதில் முதல் நாளே அதிகம் வசூல் பண்ண முதல் ஐந்து படங்களோட பட்டியலை நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்த்தோம். ஸோ இப்போ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காமல் வணக்கம் தலை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.